கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bhavani Gopi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எடுத்து ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. சில விஷயங்களால் என்னால் அந்த வீடியோவை அப்போவே அப்லோட் பண்ண முடியல. நியூ இயருக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. இந்த விஷயம் வந்து இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். நான் ஒருத்தவங்க மூலியமாக எனக்கு தெரிஞ்சுது. இது வரைக்கும் என் கண் முன்னாடியே எனக்கு பக்கத்துலேயே தினமும் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் அப்போ எனக்கு அது அங்கே பக்கத்தில் இருக்க அந்த அருமை எனக்கு தெரியல. ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க எனக்கு அங்கே இருக்கிறத சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் தான். நான் தண்டாயுதபாணி ஸ்ரீ நவபாஷண முருகர் கோவில். இவங்க திடீர்னு எதிர்ச்சியாக என்கிட்ட சொன்னாங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நான் டெய்லி போயிட்டு வரேன். என் பசங்க ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இருக்குது. அது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சுதான் நான் அப்போவே போயிருப்பேன். ஆனாலும் அது இப்போ தான் நான் போகணும், என்னை இப்போ தான் அவர் அங்கே கூப்பிட்ருக்காரு அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. உடனே அவங்க சொன்ன அடுத்த வாரமே வந்து நான் அங்கே போயிட்டேன். போனோடனே எனக்கு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ். அங்கே உள்ளே போனாலே சாமி முகத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்லா இருந்துச்சு. அப்படியே நான் வார வாரம் நானே எவ்வளோ வேலை இருந்தாலுமே வந்து இப்படி சரி நம்ம அப்புறமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் கூட என் கால் போகாது. வண்டி ஸ்ட்ரைட்டாக அந்த ரோட்டில் தான் போகும். அவரை போய் பார்த்தா தான் வந்து எனக்கு திருப்தியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் அவரை போய் பார்த்துட்டேன். ஒரு வாரம் கூட நான் மிஸ் பண்ணவே இல்லை. அப்படி போயிட்டே இருக்கும் போது தான் வந்து அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணதை எல்லாருக்கும் மருந்தாக கொடுப்பாங்க. அது வந்து என்னென்னா நவபாஷண முருகர்னாலே வந்து நோய் தீர்ப்பவராம். நோய் இருக்கு, உடம்பு சரியாதவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ரெகுலராக அவங்க அவருக்கு பண்ணுற அபிஷேக பாலை வாங்கிட்டு வந்து கொடுத்தா அவங்க உடம்பே வந்து சரியாயிடும். இதை நம்பி பண்ணணும். அதனால நானும் போய் வாங்கி பால் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன் வீட்டுக்கு. பசங்க வீட்டில் நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தேன். அப்படி போயிட்டே இருக்கும்போது அங்கே பெரியவர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், நானும் வந்து பால் வாங்கி கொடுக்கணும்னு கேட்குறேன், ஆசையாக இருக்குது, எத்தனை மணிக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, பசும்பால் தான்மா கொடுக்கணும், நீங்கள் பேக்கெட் பால்லாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க. அதுவும் இல்லாமல் 4:30 4:45க்கெல்லாம் வந்து பூஜை முடிஞ்சிடும், அபிஷேகம் முடிஞ்சிடும், நீங்கள் அதுக்கு முன்னாடி கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. 4:45னா என் வீட்டிலேருந்து நான் அங்கே போகிறதுக்கு எப்படியும் 10 நிமிஷம் ஒரு கால் ஹவர் வச்சு ஆகும். அவ்வளோ சீக்கிரம் போகணுன்னா நான் 4:30க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பணும். இந்த பனி டைமு, ஏரி பக்கம் வேற ரொம்ப இருட்டாக இருக்கும் அப்படிலாம் யோசித்தேன். ஆனாலும் நம்ம கூட தான் நம்ம முருகர் வர போறாரே, நம்ம ஏன் பயப்படணும்? அதே மாதிரி நான் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், நான் போய் அபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு. சரி போயிட்டு வான்னு அவரும் சொல்லிட்டாரு. அப்புறமா காலையில் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசி நாள், நியூ இயர் பிறக்கிறதுக்கு முன்னாடி 31வது நாள், இந்த வருஷத்தோட கடைசி நாளாக செவ்வாய்க்கிழமையே வந்துருச்சு. அப்போது எனக்கு ரொம்ப இந்த வருஷம் ஃபுல்லாக கடவுள் நமக்கு கொடுத்த எல்லா விஷயங்களுக்காகவும் நன்றி சொல்லிட்டு பிறக்க போகிற வருஷம் நம்ம எல்லாருக்காகவும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் இந்த அபிஷேகத்தை பண்ணுறதுக்காக நான் அவர்கிட்ட கேட்ட உடனே நான் முடிவு பண்ணிட்டேன் மனசில். ஓகே, அப்புறம் என்னாச்சு, நான் இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு எனக்கு அரிசி மாவில் கோலம் போடணும்னு ஆசையாக இருந்தது. நைட்டே வந்து அரிசி மாவுலலாம் கோலம் போட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடியாக வச்சுட்டேன். காலையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பூலாம் அழகாக கட்டி ரெடியாக வச்சுட்டேன். எனக்கு சம்பங்கி பூனா அவ்வளோ பிடிக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் வாங்கி மாலையாக கட்டி நம்ம வீட்டில் போட்டுக்கலான்னு எனக்கு பிடிச்ச மாதிரி கையிலேயே கட்டி முருகனுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையில் அதே மாதிரி 4 மணிக்கு எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு வாசலில் நம்ம கோலம்லாம் போட்டு, கோலம் போட எனக்கு டைமே இல்லை, சின்னதாக தான் போட்டேன், கலர்லாம் கூட போடலை. போட்டுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். பசும்பால் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, அவங்க பசும்பால் தான் கொடுக்கணும்னு சொன்னாங்களா, காலையில் 4:30 மணிக்கு கேட்டதுனால இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் தான் பால் கொடுக்குறாங்க பசும்பால். ஆனால் 4:30 மணிக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க, 5 மணி மேலே ஆகிடும். அதுக்குள்ளே நமக்கு அங்கே அபிஷேகம் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளேயே அது அவங்ககிட்ட நான் தெளிவாக கேட்காம வந்துட்டேன். சரி என்ன பண்ணேன், திங்கட்கிழமை சாயந்தரமே அவங்கக்கிட்ட பால் சொல்லி நான் வாங்கி வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். காலையிலே நைட் திங்கக்கிழமை ஈவினிங் கொடுத்தாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலை எந்திரிச்சோன்னே எடுத்து வெளியே வச்சுட்டேன், சில்னஸ் போகணும் அப்படின்ட்டு. ஆனாலும் லைட்டாக இல்லை சில்னஸ் இருந்தது போல். கொண்டுட்டு நான் கிளம்பிட்டேன் கோவிலுக்கு. போகும்போது ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, அதனால் எந்த ஒரு கலக்கமும் இல்லை எனக்கு. ரொம்ப ஹாப்பியாக தான் போனேன். நான் முருகனுக்கு அபிஷேகத்தை நம்ம கையால் நம்ம பண்ண போகிறோம், கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோடு நான் போனேன். போய் கொடுத்தோன்னே ஒரு சின்ன மன வருத்தம் தான் என்னென்னா, அந்த பாலை ஒரு தொட்டு பார்த்தோன்னே, இந்த பாலில் பண்ண மாட்டோமா, உற்சவருக்கு மட்டும் நான் பண்ணிடுறேன், ஆனால் நீங்கள் கொண்டு வந்ததுனால நாங்கள் அங்கே மட்டும் பண்ணுறோம், சிலைக்கு நான் பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து இது எல்லாருமே ரொம்ப விசேஷமாக இந்த பாலை வந்து மருந்தாக சாப்பிட்றாங்க, அதில் நாங்கள் வந்து அவங்கள இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் ரொம்ப பெருந்தன்மையாக சொன்னார். எனக்கும் சந்தோஷம், உற்சவருக்கு பண்ணாலும் முருகனுக்கு தானே போகுது, நம்ம பண்ணுறது இன்னொரு முறை நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட தெளிவாக கேட்டதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க முடியலனாலும் நீங்கள் முன்னாடியே நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா நாங்களே வாங்கிடுவோம், நீங்கள் வந்து அபிஷேகத்தை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் தெளிவாக முதல்ல கேட்காதது என்னோட தப்பு தான், இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்ல விஷயம் நான் நினச்சிக்கிறேன். அப்புறமா பால் எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு அம்மா வந்து வாசல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது எனக்கு கிடைச்ச பாக்கியம் போல அவங்களே என்கிட்ட வந்து கேட்டாங்க, கோலம் போடுறியாம்மா அப்படின்ட்டு. அதெல்லாம் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நம்ம முருகனுக்காக, நம்ம விரும்புகிற ஒரு தெய்வத்துக்காக நம்மளே அந்த விஷயத்த ஒன்று அவங்களுக்காக நம்ம செய்கிறோன்னும் போது மனசுல ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு.
இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான். எங்கே போனாலும் எல்லா கோவிலையும் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனாலும் நமக்கு அந்த நேரத்தில் நம்ம தனியாக போயிருக்கோம். மொத்தமே அந்த கோவிலில் என்ன ஒரு 5 பேர் தான் இருந்திருப்பாங்க. போட சொன்னாங்க கோலம். அழகாக நான் அது கோலம் போடுறதே எங்கே வச்சு வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. அந்த கேட்டு மேலே லைட்டாக கேப் இருந்தது. அந்த கேட்டு மேலே வச்சுட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். அந்த கோலம் கூட எனக்கு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அந்த அன்னைக்கு நாளே எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக போச்சுன்னா பார்த்துக்கோங்க. அப்புறமா முருகனுக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நான் வந்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் இதெல்லாம் உட்காந்து பாடிட்டு இருந்தேன். ரொம்ப அமைதியாக நான் பாடிட்டு இருந்தேன். அவங்க உள்ளே வந்து சாமிக்கு அலங்காரம் இதை பண்ணிட்டு இருந்தேன், ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. வெறுமே எதுவுமே கிடையாது, வெறுமே பால் அபிஷேகம் மட்டும்தான், அது மட்டும் தான் பண்ணாங்க. அப்போ அதை நம்ம பாடிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. எதுவுமே எனக்கு அவர்கிட்ட போய் எனக்கு இது கொடு, நான் இதை கேட்குறேன், எனக்கு நான் இதை செய்கிறேன், எனக்கு இதை கொடுன்னு அப்படின்னு எனக்கு கேட்க தோணலை. ஆனால் எனக்கு வந்து அவருக்காக ஏதாவது நம்மளால முடிஞ்சது நம்ம செய்யணும், நம்மளா செய்யணும். அவங்க அங்கே போய் எனக்கு திடீர்னு எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு அபிஷேகத்துக்கு, அதை நான் பண்ணணும்னு எனக்கு உடனே மனசில் தோணுச்சு. அவ்வளோதான் விஷயமே தவிர எனக்கு நானாக போயிட்டு அவர்கிட்ட எனக்கு இதை கொடுப்பா, நான் உனக்கு இதை செய்கிறேன்ப்பா அப்படின்ட்டு நிச்சயமாக எனக்கு என்னால் கேட்கவே முடியல இப்போல்லாம். அவ்வளோதான். அபிஷேகத்தை கண் குளிர பார்த்துட்டு எனக்கு வந்து அவங்க வந்து முக்கியமாக ஒரு விஷயம் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் புக்கு, அப்புறமா சாமிக்கு போட்டிருந்த மாலை, இது எல்லாமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையுமே கொண்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம வீட்லேயும் பூஜை பண்ணணும் இல்லையா, வீட்லேயும் பூஜை பண்ணியாச்சு. அப்படியே வந்து 7:30க்கு மேலேயே ஆயிடுச்சு நான் எல்லாமே முடிக்கிறதுக்கு. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, பெருமாளை போய் பார்க்கணும். இப்போ பசங்க வீட்டில் இல்லை, அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அதனால் என்னால் கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு எனக்கு. பசங்க கூட இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். எல்லாமே வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி சூப்பராக போச்சு என்னோட டே. பெருமாளை போய் பார்த்துட்டு வந்துட்டு சமையல் பண்ணுற வேலை மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை விட ஒரு சூப்பரான வீடியோவை நெக்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். பாய்.